தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்று சொன்னால் ஜகத்தினை அழித்துடுவோம் என்று சொன்னான் பாரதி. காக்கை குருவி எங்கள் ஜாதி, கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் இடமெல்லாம் நாமின்றி ஏதுமில்லை, நோக்க நோக்க களியாட்டம் என்று பாடிய முண்டாசு கவிஞன் பாரதி பிறந்த நாள் இன்று. இந்த நாளில் தமிழகம் தலைநிமிர தமிழனின் எழுச்சி பயணம் என்கின்ற இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். 300 ஆண்டுகளுக்கு மேலான வரலாற்றையும் சிறப்புகளையும் கலாச்சாரத்தையும் வந்தாரை வாழ வைக்கும் பெரும் மதிப்பும் கொண்டுள்ள இந்த சென்னை மண்ணில் இவ்வளவு மோசமான நிகழ்வுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதுக்கு சிங்கார சென்னையை உருவாக்குவோம் என்று சொன்னார்களே, இன்றைக்கு சீரழிந்த சென்னையாக இருக்கிறது. ஆட்சி வருவதற்கு முன்பு சொன்னது ஒன்று, இப்போது நடந்து காட்டுவது ஒன்று. சொத்து வரி கூட்ட மாட்டோம் என்று சொன்னார்கள், மின்சார வரி கூட்ட மாட்டோம், மின்சார கட்டணம் கூட்ட மாட்டோம் என்று சொன்னார்கள். 2 மாதங்களுக்கு ஒரு முறை இருக்கிற மின்சார கட்டணத்தை ஒரு மாதத்தில் கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். பாலியல் பலாத்காரங்கள் எங்கு பார்த்தாலும், எங்கு பார்த்தாலும் கஞ்சா போதை விற்பனை, கிராமம் கிராமமாக இன்னைக்கு கஞ்சா விற்பனை அதிகமாகி கொண்டிருக்கிறது. இன்றைய முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று சொன்னார். இன்னைக்கு அவருடைய கரமெல்லாம் துருப்பிடித்த இரும்பு கரமாக மாறிவிட்டது. சமூக நீதி சமூக நீதி என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எங்கே சமூக நீதி இருக்கிறது? இங்க பள்ளிக்கூட ஹாஸ்டல்ல மட்டும் சமூக நீதி என்று போர்டு மட்டும் போட்டுக் கொண்டால் போதுமா? தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் துப்புரவு பணியாளர்களை நிரந்தரம் செய்வோம் என்று சொன்னார்கள். ஆனால் என்ன நடந்தது? மவுண்ட் ரோட்டிலே அவர்கள் உண்ணாவிரதம் இருந்தார்கள். இன்றைக்கு கூட இன்றைக்கு ராஜரத்ன ஸ்டேடியத்துக்கு முன்பாக ஆசிரியர்கள் எல்லோரும் இன்றைக்கு உண்ணாவிரதம் இருக்கிறார்கள். கோட்டையிலே வேலை பார்க்கிற அனைத்து அரசு ஊழியர்களும் உண்ணாவிரதம் இருக்கிறார்கள். உள்ளிருப்பு போராட்டம் செய்கிறார்கள். சீஃப் செக்ரட்டரி ஒரு கடிதம் கொடுக்கிறார், எந்த அரசு அலுவலர்களும் இன்றைக்கு லீவ் எடுக்கக்கூடாது என்று. காரணம், இன்றைக்கு ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கிறது. அந்த கருத்து கணிப்பை பார்த்தால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு மிகவும் பின்தங்கி இருக்கிறது. பொதுமக்கள் மட்டுமல்ல, அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், துப்புரவு பணியாளர்கள், இன்னைக்கு எல்லா தரப்பிலும் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை இந்த அரசு இன்னைக்கு ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மழை வெள்ளத்திலே 4000 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறார்கள். ஆனால் 400 ரூபாய் செலவு பண்ணதாக எங்கேயுமே இல்லை. எல்லா இடங்களிலும் குண்டும் குழியுமாக இருக்கிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு சொட்டு நீர் தேங்காது என்று சொன்னார்கள். இன்றைக்கு வெள்ளம் அடித்துக் கொண்டே போய் கொண்டிருக்கிறது. 2023ஆம் ஆண்டு அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் மட்டும் 2000 கியூசெக்ஸ் தண்ணி வந்திருக்கிறது. ஆனால் வடிகால் இல்லை. அம்பத்தூர் ஏரி நிரம்பி வழிகிறது. ஆனால் வடிகால் இல்லாமல் இன்றைக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறது. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தான் தரா போறாரு அப்படின்னா இப்ப எல்லாரும் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் வெள்ளம் வந்தா நீச்சல் தான் அடிக்க போறாரு. 2021இல் 15,000 ரோடு போட்டதாக சொல்றாங்க. ஆனால் இதுவரையில் எங்கேயுமே ரோடுகள் போட்டதாக இல்லை. மிக மோசமான சூழ்நிலைக்கு இந்த ஆட்சி போய் கொண்டிருக்கிறது. அம்பத்தூரில் சுரங்கப்பாதை அமைப்போம் என்று சொல்லி இன்றைக்கு ஆமை வேகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே அடிப்படை வசதி ஒன்று கூட இல்லை. பள்ளிக்கூடங்களில் கழிவறை இல்லை. மாணவர்களுக்கு மெட்ரோ ரயிலில் மானிய விலை, மானிய டிக்கெட் தருவோம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் தரவில்லை. மத்திய அரசு என்ன தந்தது என்று கேட்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்தமட்டில் இதுவரையிலும் 80,154 பேருக்கு 152 கோடி ரூபாய்க்கு லோன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சாலையோர வியாபாரிகளுக்கு 3570 கோடி ரூபாயில் சென்னை டு துறைமுகம் மதுரவாயில் 2 அடுக்கு உயர்மட்ட பாலம் இன்றைக்கு வேலை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. 2800 மாணவர்களுக்கு இதே மாவட்டத்தில் மட்டும் 7 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மத்திய அரசுடைய இன்சூரன்ஸ் திட்டம் 37,770 பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வந்தே பாரத் ரயில்கள் தமிழகத்தில் 12 ரயில்கள் ஓடுது. இன்னைக்கு தமிழகத்திலே 11 மருத்துவக் கல்லூரிகள் தந்தது யார்? பாரத நரேந்திர மோடி அவர்கள். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் கரூருக்கு போகிறார். 41 இறந்து போன மிக துயரமான சம்பவம். இந்த ஆட்சி தவிர வேற எந்த ஆட்சியும் நடந்திருக்காது. அதற்கு உடனே சிபிசிஐடி விசாரணை போட்டார். ஒரு நம்பர் கமிஷன். அவர் ஏற்கனவே திமுகவை சேர்ந்தவர் தான். ஆனா அதையும் எதிர்த்து இப்ப சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிச்சு அப்படின்னா, உடனடியாக சிபிஐ விசாரிக்க வேண்டும் சொல்லி அதை சொன்னோன்னா அதையும் எதிர்த்து போனாங்க. ஜிஎஸ்டி வந்தது, உடனே சுப்ரீம் கோர்ட் எதிர்த்து போனாங்க. நீட்டு கொண்டு வர முடியாதுன்னு தெரியும், அதையும் எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. கட்டுப்பாடு முதலமைச்சரே இல்லாத போது வேற கட்டுப்பாடை யார் அங்க காவல்துறை வைத்திருக்க முடியும்? அவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி நிச்சயமாக வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். அதற்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி தான் தேசிய ஜனநாயக கூட்டணி. திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்ற முடியவில்லை. நாங்கள் இன்றைக்கு இங்க தீபம் ஏற்றிருக்கிறோம். இந்த தீபம் இன்னும் எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த தீப ஒளி தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு மக்களுடைய இதயத்திலும் அந்த ஏந்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மகாபாரதத்தில் கண்ணன் சொல்லுவான், தர்மம் ஜெயிக்க வேண்டும், அதர்மம் அழிய வேண்டும். அதற்காக இறைவனால் விடப்பட்ட ஒரு தூது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு உங்களது ஆதரவை தர வேண்டும் என்று கேட்டு அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.